கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அருமையான இறை மக்களே, ஆராதனை தொலைக்காட்சியோட அன்பு நேயர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் அண்ணனுடைய பிறந்தநாள் விழாவை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தாய்க்கான பிறந்தநாள் செப்டம்பர் எட்டாம் தேதி என்று குறித்து சொல்வதற்கல்ல, இந்த வாரம் முழுவதும் நவநாள் கொண்டாடுகிறோம். அதனால நீங்கள் எந்த நேரமெல்லாம் இந்த காணொலியை காண்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற செய்தி அன்னையினுடைய நாம விழா வாழ்த்துக்கள். இன்றைக்கு தாய்க்குடைய பிறந்த நாளை பற்றி ஒரு சில மறைவுரை செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்னை மரியாவுடைய பிறப்பை பற்றி நேரடியாக விவிலியத்தில் நமக்கு எந்த குறிப்பும் இல்லை, எந்த குறிப்பும் இல்லை. ஆனால் இயேசுடைய சீடராக இருந்த யாக்கோபு, குறிப்பாக அன்னை மரியாவுடைய உறவின் திருத்துதராக இருக்கிற யாக்கோபு தன்னுடைய நற்செய்தியிலேயே அவர் அதை பற்றி எழுதியிருக்கிறார். அப்பாக்ரிஃபல் புக் என்று சொல்லுவார்கள் அதை, புரோட்டோ எவாங்கலியம் என்றும் ஆங்கிலத்தில் அதை சொல்லுவார்கள். அதில் அன்னை மரியாவுடைய பிறப்பை பற்றியும் அன்னாள் சுவைக்கின் என்கிற பெயர்களை எல்லாம் அவர்தான் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ தாயினுடைய இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு நமக்கு அடிநாதமாக இருப்பது யாக்கோபு எழுதிய அவருடைய அந்த திருமுகம் தான். இப்ப அன்னாள் சுவைக்கின், சுவைக்கின் எருசலேம் பகுதியை சார்ந்தவராகவும், அன்னாள் பெத்லகேமுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு சிறு பகுதியை சார்ந்தவராகவும் தான் அவர் குறிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப இவர்கள் இருவருக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள், இருபது ஆண்டுகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அந்த திருமுகத்தில். இருபது ஆண்டுகளாக குழந்தை இல்லை. இப்போ குழந்தை இல்லாத அந்த சூழ்நிலையில் பல ஆலயங்களுக்கு சென்று, குறிப்பாக எருசலேம் தேவாலயத்தினுடைய குருவாக பணி செய்யக்கூடிய சுவைக்கின் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற பொழுது, திருத்தூயகத்திற்கு செல்லுகிற பொழுதெல்லாம் தனக்கு ஒரு குழந்தை பாக்கிய வேண்டும், மலட்டுத்தன்மை நீங்கி தன்னுடைய திருமண வாழ்வினுடைய ஒரு கனியாக அறியப்படுகிற குழந்தை பாக்கிய வேண்டும் என்று கணவனும் மனைவியும் வேண்டாத நாட்கள் இல்லை, வேண்டாத கோவில் இல்லை, ஜெபித்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப என்ன நடக்கிறது அப்படின்னா, ஒரு முறை ஒரு முறை சுவைக்கின் அந்த எருசலேம் ஆலயத்தினுடைய தேவாலயத்தில் இருக்கிற திருத்தூயகத்திற்கு திருப்பணி செய்வதற்கு செல்லுகிற பொழுது அங்கு இருக்கிற ஒரு குருவானவர், அவருடைய பெயர் ரூபன், அவர் இவருடைய இந்த மலட்டுத்தன்மையை, குழந்தை இல்லாத தன்மையை சொல்லி காமித்து மிக கொச்சையாக அவமானப்படுத்தக்கூடிய விதத்துல தரக்குறைவாக அந்த இடத்துல நடத்தப்படுகிறார். அப்படின்னா என்ன, உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லையே, உன்னால வந்து இந்த யூத சமூகத்துக்கு ஒரு பலன் இல்லையே, உன்னால ஒரு வம்சத்தை கொடுக்க முடியலையே, உன்னிடமிருந்து வாரிசு விருட்சமாகலையே அப்படின்னு சொல்லுகிற அந்த குற்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல ஆண் ரொம்பவும் காயப்படுத்தப்படுகிறார். அதோடு அவர் மனது உடைந்தவராக அந்த ஆலய பணியை அதோடு விட்டுவிட்டு அங்கிருந்து தன்னுடைய மனைவி கிட்டம் கூட சொல்லாமல் ஸ்வெக்கினானவர் பாலைவனத்திற்குள் சென்றதாகவும், அங்கு தனித்திருந்து அங்கிருக்கிற அந்த இந்த வன குருக்களோடு இணைந்திருந்து ப ஜபத்திலே அவர் அதிக நேரங்களை செலவிட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்துல அன்னாளுக்கு என்ன செய்தி ஆகிறது என்று சொன்னால், கணவனை எதிர்பார்த்து எதிர்பார்த்து வராத ஒரு சூழ்நிலையில் தன் கணவன் இறந்து விட்டதாகவே நினைத்து தன்னுடைய வாழ்க்கையை ஒரு ஒரு விதவை போல வாழ ஆரம்பிக்கிறார். அந்த சூழ்நிலையில் தான் ஆண்டவருடைய தூதர் அண்ணாவுக்கு தோன்றி, உன் கணவர் உயிரோடு இருக்கிறார், உனக்கு ஒரு குழந்தை கிடைக்க இருக்கிறது, அந்த குழந்தை உலக மகிமையின் குழந்தையாக இந்த உலகமே அவருடைய பெயரை உச்சரிக்கும் என்கிற வாக்கு தத்தத்தை வாக்கு தத்தத்தை ஆண்டவருடைய தூதர் அண்ணாவுக்கு அன்று சொல்லுகிறார். அதே நேரத்தில் அதே செய்தியானது சுவைக்கினுக்கும் சொல்லப்படுகிறது. நீ வனாந்தரத்திலிருந்து புறப்பட்டு உன் மனைவியிடம் செல், உன்னுடைய உன்னுடைய வம்சம் விருத்தியாக காத்திருக்கிறது, நீர் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாய், அந்த குழந்தையை இந்த உலகமே மகிமைப்படுத்தும் என்கிற செய்தி அண்ணாவுக்கும் சுவைக்கினுக்கும் சொல்லப்படுகிறது. சுவைக்கின் கடவுளுடைய வார்த்தையை ஆழமாக நம்புகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை நம்புவதோடு மட்டுமல்லாமல் தான் பார்த்து கொண்டிருந்த அந்த பாலைவனத்தில் ஆடுகளை அந்த ஒட்டகங்களை மேய்த்து கொண்டுதான் இருந்தார். அந்த ஒட்டகங்கள் அனைத்தையும் பற்றி கொண்டு தன்னுடைய இடையர்களோடு சேர்ந்து தன்னுடைய சகாக்களோடு சேர்ந்து நேரடியாக எருசலேம் ஆலயத்திற்கு சென்று ஆண்டவருக்கு பலி கொடுக்கிறார். குழந்தை கிடைப்பதற்கு முன்பாகவே குழந்தையை பெற்றுக்கொண்டின்ற நம்பிக்கையோடு கடவுளுக்கு பலி செலுத்திய ஒரே மகனார் நம்முடைய சுவக்கின், இயேசுவினுடைய தாத்தாவும் அன்னையினுடைய தகப்பனுமாக இருக்கிற சுவக்கின். அதன் பிறகு அவர்கள் கூடி வாழ்ந்து குழந்தை கிடைத்ததாகவும், அவர்கள் கடவுளுக்கு வாக்கு கொடுத்தது போல அன்னை மரியாவுக்கு மூன்று வயது இருக்கிற பொழுது எருசலேம் ஆலயத்தில் கொண்டு போய் குழந்தையை கோவில் பணிக்காக கொடுத்து விடுகிறார்கள். அப்ப அந்த ஆலயத்திலே தான் இருந்து வளர்ந்ததாக அவருடைய வரலாறு சொல்கிறது. ஏன் பிரியமான இறை மக்களே, அன்னைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது பாருங்களேன். திருச்சபையில எத்தனையோ புனிதர்களுக்கு நாம் விழா கொண்டாடுகிறோம். புனிதர்களுடைய மண்ணக இறப்பு விண்ணக பிறப்பாக நினைக்கப்பட்டு அவர்களுக்கு நாம விழா கொண்டாடப்படுகிறது. மூன்றே மூன்று பேரை தவிர, ஒன்று நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, இரண்டாவது திருமுழுக்கு யோவான் ஜூன் மாதம் இருபத்து நான்காம் தேதி, மூன்றாவது நம்முடைய தாய் அன்னை மரியாள் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி. ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது. இயேசுடைய பிறப்பு எதற்காக என்று சொல்வதற்கு சொல்லி புரிய வேண்டிய ஒரு காரியம் அல்ல. ஆனால் திருமுழுக்கு யோவானுக்கு ஏன் அந்த சிறப்பு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், அவர் தாயின் வயிற்றில் இருக்கிற பொழுதே தூய ஆவியினால் தொடப்பட்டு தூய ஆவியினால் தொடப்பட்டு அக்களிப்பால் துள்ளுகிறார். அதைத்தான் எலிசபெத் அம்மாள் சொல்லுகிறாள், உம்முடைய வாழ்த்துளி என் காதில் விழுந்ததும் என் வயிற்றில் இருக்கிற குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. உன் வாழ்த்துளி என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே இருக்கிற அந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளிற்று. அந்த அக்களிப்பிற்கு காரணம் அது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு குழந்தை. இப்ப நீங்களும் நானும் கேட்கலாம், ஃபாதர் நமக்கெல்லாம் என்ன, நாம் திருமுழுக்கினால் தூய ஆவியை பெறுகிறோம், கருவில் இருக்கிற பொழுது அல்ல. அந்த நிலையில் தான் திருமுழுக்கு யோவான் சற்று தனித்துவம் வாய்ந்த ஒரு மனிதராக இருக்கிறார். கடவுள் அவருக்கு அப்பேற்பட்ட ஒரு நிலையை திருச்சபை கொடுத்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாட சொல்லுகிறது. அப்படி என்றால் அன்னை மரியாள் எத்தனை முறை, ஒரு முறையில் இருமுறை தூய ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறார். அந்த பெந்தகோஸ்து அனுபவத்தினுடைய அந்த அனுபவத்திற்கு ஊற்றாக இருந்தவளும் அதற்கு வாய்க்காலாக இருந்தவள் அன்னை மரியாள் தானே. அருள் மிக பெற்றவளாக இருந்தால், ஃபுல் ஆஃப் கிரேஸ்.
Not simply the grace, the full of grace. அதனால் தான் தாய் திருச்சபை அன்னை மரியாவுடைய பிறந்த நாளையும் பெருவகையோடு கொண்டாட சொல்கிறது. லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் பாருங்களேன். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆண்டவர் அவருக்கு செய்த மேலான காரியங்களுக்காக நன்றி சொல்ல வேண்டும். தாயினுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுவதன் மூலமாக தாய்க்கு இறைவன் செய்த மேலான காரியம் நினைத்து பார்த்து பேருவகையோடு இந்த நாள் விழாவை நாம் கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இந்த விழாவுக்கு என்ன வரலாற்று பின்னணி? திருமுறை சாராத நூல் என்று சொல்லிவிட்டீர்கள், Proto Evangelium of Saint James என்று சொல்கிறீர்கள். அது எப்படி இவ்வளவு தூரத்துக்கு கடந்து வந்தது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? நான் ஏற்கனவே சொன்னது போல கிபி நூற்று எழுபத்தி ஐந்தாவது ஆண்டிலிருந்து இந்த விழா கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. எருசலேமை சார்ந்த ஸ்வக்கீனுக்கும் பெத்லகேம் பகுதியை சார்ந்த அன்னாளுக்கும் மனமொப்பந்தமாகி அந்த திருமண உறவில் பிறந்த குழந்தைதான் நம்முடைய மாதா. அப்ப இந்த விழா எப்பொழுது ஊற்றெடுக்கிறது என்று சொன்னால், ஐந்தாவது நூற்றாண்டு வாக்குல சிரியா, பாலஸ்தீனம் பகுதிகளில் இந்த விழாக்களை கொண்டாடுகிறார்கள். ஆறாவது நூற்றாண்டு வாக்குல பார்த்தீங்கன்னா புனித ரொமானுஸ் அவர்தான் இந்த விழாவை ரோமை நகருக்கு கொண்டு போய் சேர்க்கிறார். அதன் பிறகு ஏழாவது நூற்றாண்டு வாக்கில் இந்த விழாவானது உலகமெங்கும் கொண்டாடப்படக்கூடியதாக செப்டம்பர் எட்டு என்கிற நாளானது அன்றுதான் குறிக்கப்படுகிறது. பிரியமான பிள்ளைகளே, கத்தோலிக்க திருச்சபை மட்டுமல்ல, உலகளாவிய திருச்சபையும் அனைத்துலக மாந்தர்களும் ஜாதி, மத, இன, மொழி, கலாச்சார வேறுபாடு, பண்பாட்டு கூறுகளை கடந்து அனைவரையும் ஒன்றிணைக்கக்கூடிய சக்தியாக அன்னை மரியாள் இருக்கிறார். லைஃப் மேகசின் என்கிற ஒரு நாளிதழ் நடத்திய ஒரு கருத்து கணிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு நாளைக்கு இருநூறு கோடி முறை மங்கள வார்த்தை செபமானது உச்சரிக்கப்படுகிறதாம். ஒரு நாளைக்கு இருநூறு கோடி முறை உச்சரிக்கப்படுகிற ஒரே சபம், ரெண்டு மில்லியன் என்கிறார்களே, கோடி முறை உச்சரிக்கப்படுகிற ஒரு சபம் அன்னை மரியாவுடைய மங்கள வார்த்தை செபம். ஒரு ஒரு ஆண்டிற்கு அதிகமான பக்தர்கள் போய் வருகிற இடம் எதுவென்று சொன்னால் மெக்சிகோவில் இருக்கிற குவாதலூப்பே அன்னையினுடைய அந்த ஆலயம். ஒரு ஆண்டுக்கு ஒரு கோடி மக்கள் போய் வருகிறார்களாம். அதுபோல நம்ம நாட்டில் இருக்கிற, நம்ம ஊர்ல இருக்கிற வேளாங்கண்ணி, போர்த்துக்கல்ல இருக்கிற பாத்திமா அன்னை, உலகமெங்கும் உலகமெங்கும் எங்கெல்லாம் தாய்க்கு திரு திருத்தலங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டம் கூட்டமாய் சென்று ஜெபிக்கிறார்கள். இது கத்தோலிக்க திருச்சபையில் மட்டுமல்ல, பிற சமய தலைவர்களும் அன்னை மரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். வரலாறு சொல்லுகிறது, நபிகள் நாயகம் இருக்கிறார் அல்லவா, அவர் சொல்லுகிறார், மெக்காவில் இருக்கிற அந்த காபா ஒரு சதுக்கம், ஒரு சிவ ஒரு கரும் கருப்பு வண்ணத்திலே இந்த மக்கள் அதைத்தான் சுற்றி, அந்த இஸ்லாமிய மக்கள் சுற்றி ஜெபித்து தன்னுடைய பலன்களை பெற்றுக்கொள்வார்கள் அல்லவா. அந்த காபாவை சுத்தம் படு சுத்தப்படுத்தும்படி அங்க இருக்கிற மக்களுக்கு சொல்லுகிறார், அங்க பணியாளர்களுக்கு. அவர்கள் அந்த காபாவை சுத்தம் செய்கிற பொழுது ஒரு இடத்தில் பார்க்கிறார்கள், அன்னை மரியா இயேசுவை தாங்கி இருக்கிற ஒரு வரைபடம் வரையப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் சொன்னாராம், அங்க இருக்கிற அனைத்தையும் சுத்தப்படுத்துங்கள், அந்த ஒரு பகுதியை மட்டும் விட்டு விடுங்கள், அது அப்படியே இருக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது இன்றைக்கும் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அதனாலதான் ஒவ்வொரு இஸ்லாமியர்களுடைய அந்த மசூதி இருக்கிறது இல்லையா, அதுல ஹிராப் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதி அன்னை மரியாவுக்கென்று நேர்ந்தளிக்கப்பட்ட ஒரு பகுதி என்றும் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக தாய் திருச்சபை மட்டுமல்ல, அதனுடைய துணை சகோதர பிள்ளைகளாக இருக்கிற எல்லா மதத்தினருமே உயர்ந்து போற்றக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு விழா என்று சொன்னால், ஒரு உன்னதமான மனிதை என்று சொன்னால் அது அன்னை மரியாவாகத்தான் இருக்க முடியும். நபிகள் நாயகம் இப்படியாக ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். குரான் செழிப்பாக சொல்லுகிறது. குரானில் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னை மரியாவை பற்றி சொல்லுகிற பொழுது மர்சி ஃபார் the world's அப்படின்னா என்ன அர்த்தம்? கருணையாய் இந்த உலகங்களுக்கு வந்தவர். உலகம் இல்ல, உலகங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மர்சி ஃபார் the world's, கருணையாய் இந்த உலகத்திற்கு உலகங்களுக்கு வந்தவள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் பிரியமான அன்பு இறை பிள்ளைகளே, மாதாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற இன்றைக்கு நமக்கெல்லாம் மனதில் மட்டற்ற மகிழ்ச்சி இருக்கிறது. அவர் பேரழகு கொண்டவள். அன்னையினுடைய அழகுக்கு இந்த உலகத்துல ஈடு இணை எதுவுமே இல்லை. பெர்னதத் அம்மாவுக்கு வந்து மாதா காட்சி கொடுக்குறாங்க இல்லையா லூர்து நகர்ல. பல முறை அந்த காட்சிகளை கண்ட பிறகு அங்க இருக்கிற முக்கியமானவர்கள்லாம் வந்து கேட்கிறா, குறிப்பாக ஓவியர்கள்லாம் வருகிறார்கள். வந்து மாதா எப்படி இருந்தாங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கேட்கிற பொழுது அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கேட்குறாங்க. லியோனார்டோ டாவின்சியுடைய அந்த ஓவியம் போல இருப்பாங்களா, இல்லை இவர் வரைஞ்ச அந்த ஓவியம் போல இருப்பாங்களா, அல்லது இது போன்று இருப்பாங்களா, அது போன்று இருப்பாங்களா அப்படின்னு ஒருத்த மாதிரி ஒருத்த கேட்கும் போத அழகான ஒரு பதிலை சொல்லுகிறார். நீங்கள் சொன்ன எல்லா ஓவியர்களுடைய கைவண்ணத்தை காட்டிலும் ஒரு உயர்ந்த அழகு கொண்டவள், அவர் கற்பனைக்கு எட்டாத கவின்மிகு அழகு கொண்டவள் அப்படின்னு பெர்னதத் அம்மா சொன்னதாகவும், அதற்கு பிறபாடுதான் இந்த லூர்து அன்னையினுடைய பிம்பமானது நமக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ இவள் அழகுக்கெல்லாம் அழகானவள், கற்பனைக்கு எட்டாத ஒரு அழகை கொண்டவள் நம்முடைய அன்னை மரியாள் என்பது பெர்னதத் அம்மாவுடைய அந்த வார்த்தையிலிருந்து நமக்கு கிடைப்பதாக நான் பார்க்கிறேன். பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவை தேடி செல்ல செல்லுகிற பிள்ளைகள் எவ்வளவு ஆழமாக செல்கிறார்களோ அதற்கு இணையாக நடைமுறையில் பார்த்தோம் என்றால் அதை விட ஒருபடி மேலாக கத்தோலிக்கர்கள் அன்னை மரியாவை நாடி செல்லுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அவள் எப்போதும் நமக்காக பரிந்து பேசுகிறார். எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் பரிந்து பேசுகிறார். எந்த ஒரு பாரபட்சம் இல்லாமல் இருகரம் விரித்தவளாக என் மகனிடம் வாருங்கள், நான் உங்களுடைய அன்னையாக இருந்து உங்களுக்கு பரிந்து பேசுவேன் என்கிற செய்தியை ஒவ்வொரு நாள் நொடியும் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். வேடிக்கையான ஒரு நிகழ்வை சொல்லுவார்கள். ஒரு ஒரு விதத்துல சொல்லப்போனா இது வந்து ஒரு கற்பனை கதை தான். ஒரு முறை ஆண்டவர் அப்படியே விண்ணகத்தில் அப்படியே உலா வந்து கொண்டிருந்தாராம். அப்போ விண்ணகத்தினுடைய ஒரு முக்கியமான வீதியில பார்த்தா சரியான கூட்டம், நிறைய பேர் நடந்து போறாங்க. அதுல ஆண்டவர் அப்படியே பார்க்கிறாரு. கடவுள் பார்க்கிற பொழுது அவர் யார் யாரெல்லாம் விண்ணகத்திற்கு வரக்கூடாது என்று அவர் நினைத்து கொண்டிருந்தார்களோ அந்த ஆட்கள்லாம் வந்திருக்கிறாங்க. ஒரு என்ன சொல்றது, ஒரு தகுதியற்ற மனிதர்கள் பல பேர் அந்த விண்ணக வீதியில உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். கடவுள் நேரடியாக ராயப்படம் போனாராம். ராயப்பா ராயப்பா, ஆண்டவரே என்ன ஆண்டவரே சொல்லுங்கள் என்று சொன்னாராம். ராயப்பா, எப்படி இவர்களை எல்லாம் உள்ளே விட்டா? இவர்களெல்லாம் வருவதற்கு தகுதியற்றவர்கள், எப்படி இவங்கெல்லாம் உள்ள வந்தாங்க?
உடனே ராயப்பர் இந்த பதில சொன்னாராம், ஆண்டவரே அவங்க எல்லாம் வந்தாங்க, அவருடைய வரவு செலவு கணக்கை நான் எடுத்து பார்த்தேன், அவங்களெல்லாம் நான் வரக்கூடாதுன்னு ரிஜெக்ட் பண்ணி போக சொல்லிட்டேனே. ஆனா என்ன நடந்துருச்சுன்னா, நான் முன்வாசல் வழியா வெளியில போங்கன்னு சொன்னா பின்வாசல்ல போய் மாதாட்ட போய் கேட்குறாங்க, மாதா இறக்கப்பட்டு உள்ள விட்டுறாங்க, நான் என்ன செய்யறது ஆண்டவரே அப்படின்னு சொன்னாங்க. பிரியமான பிள்ளைகளே, தாயினுடைய இரக்கத்திற்கு அளவே இல்லை. ராயப்பர் மறுத்த ஒரு காரியத்தை விண்ணகம் உங்களுடைய உங்களுடைய வரவு செலவு கணக்கின்படி உங்களுடைய வாழ்வியல் நடைமுறையின்படி உனக்கு அடைபட்டு விட்டது என்று சொன்ன போதும் கூட பின்புக்கமாக இருந்த அன்னை மரியாள் தன் மகனிடம் பரிந்து பேசி நம்மை அந்த விண்ணக வாசலுக்குள் அழைத்து சென்றது போல அந்த தாயினுடைய பரிந்துரை என்னாலும் இருக்கிறது, என்னாலும் இருக்கிறது. இது ஒரு சின்ன நிகழ்வு பாருங்களேன். ராயப்பர் வேணான்னு சொல்றாரு, ஆண்டவரே கடவுளே நினைக்கிறார் இவன் உள்ள வரமாட்டான்னு சொல்லிட்டு, கடவுளே உள்ள வரமாட்டான்னு நினைச்ச ஒரு ஆளுக்கு மாதா கருணை காட்டுறாங்களே. இது கற்பனை கதை தான், ஆனா அதுல உண்மை இருக்குங்க. இதுல உண்மை இருக்கு. உண்மை இருக்குன்னு எப்படி சொல்றீங்க? வேளாங்கண்ணில போய் பாருங்க, உண்மையா என்னன்னு தெரியும். லூட்ஸ்ல போய் பாருங்க, அது உண்மையா இல்லையான்னு தெரியும். மெக்சிகோல போய் பாருங்க, நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு தெரியும். எங்கெங்கெல்லாம் அன்னைக்கு திருத்தலங்கள் இருக்கிறதோ, அன்னைக்கு ஒரு சின்ன குருசடி இருக்கிறதோ அந்த இடத்துல போய் பாருங்க, அங்கு அந்த புதுமை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். உலகெங்கும் பார்க்கிறோம். குறிப்பா நம்ம மறை மாவட்டங்கள்ல, நம்முடைய தமிழகத்துல நிறைய குருசடிகள்லாம் உருவாகும். அந்தோனியா இருக்கு, செவத்தியா இருக்கு, அப்படி இப்படின்னு வந்துகிட்டே இருக்கும். புதிதாக வருகிற குருக்களாக இருக்கலாம், அல்லது புதிதாக பொறுப்பெடுக்கிற பங்கு பேரவையாக இருக்கலாம், அல்லது ஊர்ல ஏற்படுகின்ற அந்த தலைமை பொறுப்புகளிலிருந்து மாறுகிறவர்களாக இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட கட்டம் வருகிற பொழுது போட்டி பொறாமையின் காரணமாக அந்த குருசடியெல்லாம் எடுப்பாங்க. நடக்குது, நம்ம ஊர்ல நடக்காத ஒரு காரியத்தை சொல்லலை. ஆனா அப்படி எடுக்கிறவங்க மாதாவுடைய குருசடியா இருந்தா அதை தொடுறதுக்கு பயப்படுவாங்க. பயம்ன்றதை கடந்த ஒரு மரியாதை இருக்கு, இது மாதாவுடைய குருசடி, அது யார் வச்சாலும் இருக்கட்டும் அப்படின்னு. ஒரு புனிதருடைய குருசடியை அப்புறப்படுத்துறதுக்கு யோசிக்காதவங்க ஒரு மாதாவுடைய குருசடி இருக்குது, மாதாவுடைய பிம்பம் இருக்குதுன்னு அதை அதை கொஞ்சம் கருணையோட பார்க்கிறார்கள், கொஞ்சம் எச்சரிக்கையா பார்க்கிறார்கள்னா தாயினுடைய வல்லமை அப்பேற்பட்டது. அப்பேற்பட்ட அன்னைக்கு தாங்க இன்னைக்கு நம்ம பிறந்தநாள் கொண்டாடுகிறோம். பிறந்தநாள் வந்து எட்டாம் தேதி. இந்த நாட்களில் நம்ம நவநாள் கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு நாள் நவநாளிலும் அன்னை மரியாள் நம்மிடம் கேட்பது, நான் பிறந்த நாள் கொண்டாடுகிறேன், எனக்கான பரிசு என்ன? I am celebrating my birthday, what is your gift to me? Do you have any gift with you? அதை ரெண்டு எங்க சாமி நான் காசாக வச்சுருக்கேன், பணமாக வச்சுருக்கேன், நான் போய் எங்கே கிஃப்ட் வாங்க? எல்லாருக்கும் அப்படி தான் கேள்வி வரும். உன்னோட பொருளாக கேட்கலங்க அவர். மாதா நம்மகிட்ட பொருளாக கேட்கல, ஒன்றே ஒன்று தான் சொல்கிறாங்க, என்ன? என் பையன் கூட இருங்க, அவ்வளோதான். அதான் எனக்கு இருக்கிற மிகப்பெரிய gift. You don't go come with me, நீங்கள் என்னோட இருக்கலைனாலும் பரவாயில்ல, என் பையனோட இருங்க, அதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற பெரிய பிறந்த நாள் பரிசு. ஏன்? ஏன்னா என் பையன் உங்களோட இருக்க ஆசைப்படுறாரு. என் மகன் இயேசு உங்களோடு இருப்பதில் தான் சந்தோஷம் என்று என்னிடம் சொல்லுகிறார். என் மகனுடைய சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம். எனக்கு நீங்கள் பிறந்த நாள் பரிசு தருவதாக நினைத்தால் பி வித் my son, என் மகனோடு இருங்கள். என் மகனோடு இருப்பதில் உங்களுக்கும் ஆனந்தம், என் மகனுக்கும் ஆனந்தம். என் நான் பெற்றெடுத்த பிள்ளையும் நான் ஆண் என் நான் தத்தெடுத்த பிள்ளைகள் நீங்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து ஒருவருக்கொருவர் துணை செய்து அன்புறவில் நிலைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் தாயாகி இருக்கிற எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம் என்ன? அதுதான் நீங்கள் எனக்கு தருகிற மிகப்பெரிய பிறந்த நாள் பரிசு. என் அன்பு இறை மக்களே, அன்னையினுடைய பிறந்த நாளை தயார் செய்து கொண்டிருக்கிறோம், கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் தாய் கொடுக்கிற ஒரே ஒரு ஒரு கட்டளை, அவள் நம்மிடம் கேட்கிற அன்பு பரிசு, பி வித் my son, என் மகனோடு இருங்கள், அதுவே உங்களுக்கும் ஆனந்தம், எனக்கும் ஆனந்தம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்னையினுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆமென்.